அதாவது கறவை மாடுகள் பராமரிப்பு மழைக்காலத்தில் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு முக்கியமாக ப நம்ம பார்க்க வேண்டியது வந்து நாலு ஐட்டம் தான். ஒன்று கொட்டகை. அது மழை காலத்தில் கொட்டைகள்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரினா, கொட்டைகளை வந்து அதாவது நீர் தேங்காமல் இருக்கணும். கா அந்த கொட்டைகளை வந்து நீர் தேங்கக்கூடாது. நீர் தேங்காமல் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு உங்களுக்கு நல்லது. அப்படி நீர் தேங்கும் பட்சத்தில் என்ன வரும்னாக்கா குளம்பு அழுகல் நோய் வரும். கூரையெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி அந்த அந்த மழை காலத்துக்கு முன்னாடி கூரையெல்லாம் உள்ளே வந்து மாட்டு கொட்டை தண்ணி வராத அளவுக்கு நம்ம கூரையை வந்து பாதுகாத்துக்கணும். தீவனம் வந்து மழையில் வந்து என்னென்னா மாடு மேயாது. மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுன்னா மாடு மேயறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்காது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா கலப்பு தீவனம், அடர் தீவனத்தை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும். அப்போ வந்து புல், தழை, அப்புறம் வந்து வைக்கோல்லாம் தனியாக கொடுத்துக்கலாம். அப்புறம் சோளத்தட்டை அந்த மாதிரி எல்லாம் அவங்க நம்ம வந்து வீட்டில் வச்சுட்டு கொடுக்கலாம். அடுத்து வந்து அந்த அங்கே மழை காலத்தில் வந்து நோய் தடுப்பு முறைகள். நோய் தடுப்பு முறை என்ன நோய் வருகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ப நோய், அப்புறம் வந்து அந்த தொண்டை அடைப்பான்னு சொல்லக்கூடிய நோய், அப்புறம் கோமாரி நோய் அப்படின்லாம் வரும். அந்த கோமாரி நோய்க்கு வந்து இப்போ எங்கள் அங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கட்டாயமாக எல்லா மாட்டுகளுக்கும் நூறு சதவீதம் வந்து தடுப்பூசி போட்டுட்ருக்காங்க. அதோட மழைக்காலத்தில் வந்து எல்லா குட்டையெல்லாம் வந்து நிறைஞ்சிருக்கும். அப்போ வந்து நத்தைகள் உண்டாகிட்டு இருக்கும். அந்த நத்தைகளில் இருந்தால் மாடுகள் குடற்புழு வர்றதுக்கு காரணமானது அந்த நத்தைகள் தான். அதனால் வந்து அந்த மழைக்காலத்துக்கு முன்னாடியே வந்து குடற்புழு நீக்க மருந்தெல்லாம் அந்த ஒவ்வொரு மாடுகளும் கால்நடையும் கொடுத்துடணும். அந்த அப்புறம் வந்து மழைக்காலத்தில் வந்து மாடுகள் ஈரமாகவே இருக்கும் தரையெல்லாம். அப்போ வந்து மேஸ்டைட்டிஸ் அந்த மடி நோய்ங்கிற ஒரு இது வந்துடும். அந்த கிருமிகள்லாம் அந்த மடி காம்புக்கு வழியாக அங்கே வந்து மடி நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அது வரும். அடுத்து என்ன வரும்னா அப்புறம் அந்த இது தண்ணியில் அப்படி மாடுகள்லாம் போயிட்டு வரதுனால அந்த எலிக்காய்ச்சல்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து லெப்டோஸ்பைரோசிஸ் அது வர்றதுக்கான தங்க வாய்ப்பு இருக்குது. ஈரத்திலே நனைஞ்சிக்கிடுச்சுன்னா ஃபுட் ராட், அதாவது குளம்பல்கள் நோய், அந்த இது அந்த அது இது காலெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி இது வர்றதுக்கான அந்த வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதோட மழை காலத்தில் என்னென்னா அந்த சாக்கடை தண்ணி, கழிவு நீர் எல்லாமே போய் ஒரு இடத்துல இருக்கும். மழை காலத்தில் மேயும் பொழுது அந்த சாக்கடை தண்ணியை குடித்தாலோ அல்லது அந்த சாக்கடை தண்ணியில் வளர்கிற புல்லை சாப்பிட்டாலோ நைட்ரேட் பாய்சனிங் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் அதையும் நம்ம வந்து கால்நடை வளர்ப்பு வந்து ரொம்ப ஒரு முக்கியமாக பாதுகாத்துக்கணும். அந்த கன்றுகளுக்கு வந்து இந்த அந்த கன்றுகள் வந்து அந்த மழை காலத்தில் தான் அதிகமாக பாதிக்கும். அந்த மாதிரி இருக்க சமயத்தில் வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் சாக்கெல்லாம் போட்டு கீழே வந்து நல்லா வைக்கெல்லாம் போட்டு அந்த மாதிரி படுக்க வைக்கணும். ஏன்னா அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா அது இந்த காக்சிடியோசிஸ் அப்படின்னு உண்டாக்கி அது அது ரத்த கழிச்சல் நோய் உண்டாக்கி அது வந்து கன்றுக்குட்டி இறப்புறதுக்கான ஒரு தங்க ஒரு சூழ்நிலை உண்டாக்கிரும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம நம்ம பார்த்துக்கணும்.